நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு அமைதியான கிராமத்தில் ஆரியன் என்ற புத்திசாலி மற்றும் கனிவான முனிவர் வாழ்ந்து வந்தார். மனிதனாக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, அனைத்து உயிரினங்கள் மீதும் இரக்கம் மற்றும் நேர்மைக்காக அவர் நாடு முழுவதும் அறியப்பட்டார். முனிவர் ஆரியனை அவரது இரக்க குணத்தால் கிராம மக்கள் அனைவரும் போற்றினர். ஒவ்வொரு உயிரினத்தையும் கருணையுடனும் மரியாதையுடனும் நடத்துவதே உண்மையான அறம் என்று அவர் நம்பினார். ஒரு நாள் அவர் கிராமத்தின் வழியாக நடந்து கொண்டிருந்த போது ஒரு முட்புதரில் சிக்கிய விலங்கு ஒன்றை கண்டார். கிராமவாசி ஒருவர் கவலையுடன், அந்த மிருகத்தின் அருகில் செல்வது ஆபத்தானது, அது நம்மை தாக்கலாம் என்று கூறினார். ஆனால் ஆரிய முனிவரால் எந்த உயிரினமும் வேதனைப்படுவதை பார்க்க முடியவில்லை. கிராமவாசிகளின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் அவர் அமைதியாகவும் இரக்கத்துடனும் விலங்குகளை அணுகினார். முனிவர் ஆரியன் மென்மையாக, உங்களுக்கு உதவ நான் வந்துள்ளேன் என்று அந்த மிருகத்தை பார்த்து கூறினார். ஆரிய முனிவர் கவனமாக அந்த மிருகத்தை முட்புதரில் இருந்து விடுவித்தார். மிருகம் அவரது இரக்கத்தை உணர்ந்து அமைதியாகி இறுதியில் சுதந்திரமாக ஓடியது. கிராமவாசி வியப்புடன், காயம்படாமல் உங்களால் எப்படி செய்ய முடிந்தது என்று கேட்டார். முனிவர் புன்னகையுடன், ஒவ்வொரு உயிரினமும் கருணைக்கு பதிலளிக்கும். நாம் உண்மையான இரக்கத்துடன் செயல்படும் போது மிகவும் பயந்த இதயங்களை கூட நம்மால் அமைதிப்படுத்த முடியும் என்று பதிலளித்தார். முனிவரின் செயல்கள் விலங்கை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் இரக்கத்தின் ஆற்றலை பற்றிய முக்கியமான பாடத்தையும் கிராம மக்களுக்கு கற்பித்தது. முனிவர் ஆரியன் கிராம மக்களை நோக்கி, அன்பர்களே, உண்மையான அறம் என்பது நம்மிடம் கருணை காட்டுவது மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களும் எவ்வாறு எதிர்வினையாற்றுகின்றன என்பதை பொருட்படுத்தாமல் அந்த கருணையை விரிவுபடுத்துவது. அவ்வாறு செய்வதன் மூலம் நாம் நல்லிணக்கம் மற்றும் அமைதியான உலகத்தை உருவாக்குகிறோம் என்றார். கிராமவாசி சிந்தனையுடன், நீங்கள் சொல்வது சரிதான். நீங்கள் எங்களுக்கு காட்டியது போல் நாங்கள் எல்லோரிடமும் அன்பாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறினார். முனிவர் ஆரியன் உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதர். எதுவாக இருந்தாலும் எல்லோரிடமும் கருணை காட்டினார். மேலும் அவர் கிராம மக்களுக்கு இரக்கத்தை பற்றி ஒரு முக்கியமான பாடம் கற்பித்தார். அவரது மகத்துவம் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு மற்றும் கருணையை தழுவும் திறனில் உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான நல்லொழுக்கம் என்பது எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவரிடமும் இரக்கமாகவும் நியாயமாகவும் இருப்பது. ஆகவே ஆரிய முனிவரைப் போல நாமும் எல்லோரிடமும் அன்பாக இருக்க முயற்சிக்க வேண்டும். இதைதான் அந்தணர் என்போர் அறவோர்மற் றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான் என்றார் திருவள்ளுவர். அதாவது அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர் எவராயினும் அவர் அந்தணர் எனப்படுவார்.